Senthuram TV ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
Senthuram TV நேயர்களுக்கு அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் 2025. இந்த நேரத்தை நான் பேசுகிறது ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். எல்லாம் அனைவருக்கும் சந்தோஷம். ரிஷப ராசிக்காரர்கள் பொதுவாக அதிக பயணம் உடையவர்கள், அம்மா மேல் பற்று உடையவர்கள். இவருக்கு நல்ல ஒரு பண வரவு எப்போவுமே இருந்து கொண்டே இருக்கும். நிறைய ட்ராவல் பண்ணி கொண்டே தான் இருப்பார். இந்த வருஷம் இவருக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெளியூர் பயணம், அதிக தூரம், தொலைதூரவு, கர்ம செலவு, ஒரு குடும்ப விஷயமா, ஒரு பூர்வீக விஷயமா அடிக்கடிக்கு ஒரு வெளியூர் பயணம் போயிட்டே இருப்பார். அப்பாவுக்கு சிறு சிறு உடல்நிலை பாதிப்பு, இந்த மாதிரி பிரச்சனை வந்து கொண்டு இருக்கும். அது நான் மனைவிக்கு வர சான்சஸ் நிறைய இருக்குது. மாமியாருக்கும் இதுமாரி நிறைய வர சான்ஸ் இருக்குது. அப்புறம் இவருக்கு என்ன நல்லா இருக்குன்னா, இவர் இரண்டாவது தொழில் தொடங்குறதுக்கு நாள் சிறப்பாக இருக்குது. இந்த வருஷம் நல்லா இருக்கும் அவருக்கு. புதிதாக தொழில் தொடங்குவது விருப்பப்படுவார். தொழில் ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்தாருன்னா அது இன்னும் மென்மை அடையும், நல்ல அதிக லாபத்தை பெறுவார். இவருக்கு நண்பர்கள் சேர்ந்து பயணம் நிறைய சேர்ந்து இந்த மாதம் செல்வார்கள். அப்பாவுக்கு கண் பிரச்சனை சார்ந்த அந்த பிரச்சனைகள் வரும். ரெண்டாவது, அப்பாவோட சிறு சிறு வாய் தகர வாய் பிரச்சனை பேசுவது, சண்டை சச்சரவு இந்த மாதிரி இருக்கும். அந்த டைமில் இவர் அமைதியாக இருந்தால் இன்னும் சிறப்பு. இவர் மௌனம் இருப்பது இன்னும் சிறப்பு.
இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடனே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.